நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய பிளஸ் என்ன, அவங்களுடைய மைனஸ் என்ன, அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும், இதெல்லாத்தையும் பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நீங்க அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்திருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்ப அவிட்ட நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம், அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, க, கி, கு, கே, கே, ஞ, ஞா இதெல்லாமே அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்துக்கள். இந்த நட்சத்திரம் ராட்சச கணத்தை சேர்ந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய மிருகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது பெண் சிங்கம். இந்த நட்சத்திரத்துக்குரிய மரம் வன்னி மரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய பறவை பொன்வன். இதெல்லாமே இந்த நட்சத்திரத்துக்குரிய விஷயங்களாக சொல்லப்படுது. இதை நீங்க ஒரு பேசிக்கா தெரிஞ்சுக்கங்க. பொதுவா அவிட்ட நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அவங்களுக்கு தவிட்டு பானையில எல்லாம் பணம் இருக்கு அப்படிங்குவாங்க. அவிட்ட நட்சத்திரத்துல பிள்ளையும் ஊரோட நிலமும் இருந்தா நல்லா பொழைச்சிக்கலாம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்லப்படுது அப்படின்னா, அவிட்ட நட்சத்திரம் காலபுருஷ தத்துவத்துக்கு 10வது ராசியில வர மகர ராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது கும்ப ராசியிலையும் வரும். அவிட்டத்தோட முதல் 2 பாதம் மகர ராசியிலையும் மிச்ச 2 பாதம் கும்ப ராசியிலையும் வரும். இப்போ மகர ராசியும் சரி கும்ப ராசியும் சரி ரெண்டுமே சனியுடைய ராசி தான். எந்த ராசியில் இருந்தாலும் இந்த நட்சத்திரத்துக்குரிய பலன் ஒரே மாதிரிதான் இருக்கும். இந்த நட்சத்திரத்துக்குரியவங்க ரொம்ப கடுமையா உழைக்கக்கூடியவங்க, நேரங்காலம் பார்க்காம வேலை செய்யக்கூடிய ஆட்கள். உழைப்புனா சங்கடமே பட மாட்டாங்க, எவ்வளவு நேரம் வேணாலும் வேலை செய்வாங்க. ஆனா இதுல ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா, ஒரு விஷயத்தை எப்படி செய்யணும்னு ஒரு திட்டமிட்டு வேலை செய்ய மாட்டாங்க. இவங்க பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. சில சமயங்கள் இவங்களுடைய உழைப்பு வீணாகவும் போகலாம். அதுதான் ரொம்ப முக்கியம். இவங்க செய்யற வேலை இவங்களுக்காவது பயனுள்ளதாக இருக்கணும். சில சமயம் வெட்டி வேலையை செஞ்சுட்டு போயிடுவாங்க. அது அவங்களுக்கும் பயன் இருக்காது, மற்றவங்களுக்கும் பயன் இருக்காது. ஏதோ ஒரு வாக்குல ஒரு திட்டம் இல்லாம வேலை செய்வாங்க. ரொம்ப கடினமாக உழைப்பாங்க. அந்த உழைக்கிறதுனாலேயே அந்த திட்டம் போடுறதுக்கான நேரத்தை இவங்க ஒதுக்க மாட்டாங்க. சரி, இந்த வேலை செஞ்சா நம்மளுக்கு இவ்வளவுதான் வருமானம் வரும், இதுக்கு பொதுவாக இந்த வேலையை செஞ்சோம்னா இன்னும் கூடுதல் வருமானம் வரும், சரி இந்த வேலையை இந்த மாதிரி ஒரு திட்டம் போட்டு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம், தெளிவான திட்டங்கள் இவங்க கிட்ட கொஞ்சம் இருக்காது. இவங்க வாட்டுக்கு வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. கடினமா உழைக்கக்கூடிய ஆட்கள். கொஞ்சம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கோபம் ஜாஸ்தி. செவ்வாயுடைய நட்சத்திரங்கிறங்காட்டி டக்குன்னு கோபம் வந்துடும். அடுத்தவங்க ஏதாச்சும் அட்வைஸ் பண்ணாங்கன்னு இவங்களுக்கு கேட்கவே மாட்டாங்க, அது பிடிக்கவும் பிடிக்காது. அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டு நடக்க மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன தோணுதோ அதைத்தான் செய்வாங்க.
அது தப்பாகவே இருந்தாலும் சரி பரவாயில்லைன்ட்டு செய்யக்கூடிய ஆட்கள் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க. அதை மட்டும் கொஞ்சம் மாத்திட்டாங்கன்னா இவங்களுக்கு ரொம்பவுமே வாழ்க்கை பயணம் ரொம்பவே நல்லா இருக்கு. அந்த ஒரு புடிவாதத்தையும் ஒரு திட்டம் போட்டு ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் இவங்க கொண்டு வந்துட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில பெரிய அளவுல சைன் பண்ணுவாங்க. இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க ரொம்பவுமே ஒரு நல்ல ஒரு நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரத்துல ஒரு பிள்ளை இருந்தது அப்படின்னா அந்த குடும்பம் ரொம்பவுமே கொடுத்து வச்ச ஒரு குடும்பம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா நல்ல பாடுபடக்கூடிய ஆட்கள், குடும்பத்தை நல்ல விதமாக பார்த்துக்கூடிய ஆட்கள். ஒரு மனிதன் வந்து நல்ல உழைப்பையும் பொறுப்பும் இருந்ததுன்னா அந்த குடும்பம் நல்லாவே இருக்கு. இது எல்லாமே வந்து இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. நல்ல ஒரு குடும்பத்து மீது ஒரு பொறுப்பு இருக்கும். அதே மாதிரி நல்ல உழைப்பும் உங்ககிட்ட இருக்கும். அதனால இந்த குடும்பம் கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். ஒரு அனாவசிய செலவு பண்றதோ, இல்ல வெட்டி செலவு பண்றதோ, ஆடம்பரமாக வாழ்றதோ, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எவ்வளவு காசு பணங்கள் இருந்தாலும் கொஞ்சம் ஏழ்மையாவே தான் இருந்துக்குவாங்க. ஏன்னா சனியுடைய வீட்டுல செவ்வாயுடைய நட்சத்திரம் போய் அமரும்போது அந்த ஆடம்பரத்தை பெருசா விரும்ப மாட்டாங்க, விளம்பரப்படுத்திக்கிறதுல விரும்ப மாட்டாங்க. இப்படி வந்து நிறைய நகை வாங்கி போட்டுக்கணும், ஆடி கார் வாங்கணும், பென்ஸ் கார் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லாம் உங்ககிட்ட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏதோ நம்மளுக்கு தேவை என்னவோ அதை செஞ்சுக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஒரு கார் தேவையா? கார் வாங்கிக்கலாம். ஒரு வீடு வேணுமா? கட்டிக்கலாம். ஆனா வீட்டை வந்து நம்ம தேவைக்கு மீது அதிகமா லக்ஸரியா செலவு பண்ணி கட்டுறது, இல்ல நம்ம தேவையை மீறி வந்து கடனை வாங்கி காரை வாங்குறது, இது எல்லாமே வந்து இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்ன தேவையோ அது இருந்தா போதும், தேவைக்கு இருந்தா போதும். அப்படி இருக்கக்கூடிய ஆட்கள் ரொம்ப ஏழ்மையாக இருக்கக்கூடிய ஆட்கள், எல்லா மனிதர்களையும் சமமாக பார்க்கக்கூடிய ஆட்கள். உழைக்கிறவங்களை இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உழைக்கிறவங்களை இவங்க கூட சேர்த்திக்குவாங்க. நல்ல ஒரு உழைப்பாளிகளுக்கு ஒரு நல்ல லீடராகவும் இருப்பாங்க. 10 பேர்த்த வச்சு வேலை வாங்கக்கூடிய ஒரு திறமை எல்லாமே இவங்ககிட்ட இருக்கும். வேலையாட்களோட வேலையாட்களாக இருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு திறமையும் இவங்ககிட்ட இருக்கும். அதனால வந்து இவங்ககிட்ட நல்ல விசுவாசிகள் இருப்பாங்க. கொஞ்சம் அந்த கோபம் மட்டும் ஒரு சமயம் அதிகமாக வந்துடும். டக்குன்னு ஒரு கோபம் வந்துடும். அது மட்டும் கொஞ்சம் அந்த வேலை செய்யற நேரத்துல பசி தூக்கம் எதுவுமே செய்யாம வேலை செய்வாங்க. பசி தூக்கம் எதுவுமே தெரியாம வேலை செய்வாங்க. ஆனா டக்குன்னு இவங்களை வந்து யாராச்சும் குறை சொன்னாங்கன்னா சுருன்னு கோபம் வந்துடும். அவங்க ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்கன்னு ஒரு யோசிக்கவே மாட்டாங்க. டக்குன்னு அந்த கோபமானது வந்துடும். இந்த மகர ராசிக்காரங்க நல்ல ஒரு சுறுசுறுப்பான ஆட்கள். டக்கு டக்குன்னு வேலையை வந்து சீக்கிரம் முடிச்சுட்டு போகக்கூடிய ஆட்கள். ஆனா அதே கும்ப ராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிதானமாக தான் செய்வாங்க.
ஒரு ஆள் 1 மணி நேரத்துல செய்யற வேலையை இவங்க 1.5 மணி நேரத்துல செய்வாங்க. ஆனா சரியா செய்வாங்க. அதுல தப்பு எதுவுமே இருக்காது. இவங்க செய்யற வேலையில தப்பு யாருமே சொல்ல முடியாது. அந்த மாதிரி வந்து ரொம்ப சுத்தமாக ஒரு வேலையை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆட்கள். ரொம்ப நிதானமாக ஒரு வேலையை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆட்கள். நிதானம் கண்டிப்பா இந்த கும்பராசி அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நிதானம் இருக்கும். ரொம்ப பொறுமையாத்த ஒரு விஷயம் பேசுறதாகட்டும், சொல்றதாகட்டும், ஒரு செயலை செய்யறதாகட்டும் அப்படியே ரொம்ப நிதானமாக தான் செய்வாங்க. பேசுறதுமே அப்படி வேகமாவெல்லாம் பேச மாட்டாங்க. நிதானமாக தான் பேசுவாங்க. சிர ராசியில வரக்கூடிய இந்த சனியுடைய ராசியாக இருக்கிறதுனால ரொம்ப நிதானம் இருக்கும். அது செவ்வாயுடைய வீடுங்காட்டி கொஞ்சம் ஒரு வேகம் இருக்கும். ஆனா அந்த வேகம் ரொம்ப அபரிவிதமா உள்ள இருந்துராது. நிதானமாகத்தான் அந்த வேகம் கூட ஒரு விவேகமாகத்தான் இருக்குமே ஒழிய, ரொம்ப அபரிவிதமான ஒரு வேகமெல்லாம் இவங்க கிட்ட நாம் பார்க்கறது ரொம்ப சிரமம், ரொம்ப ரேர். நிதானம் கண்டிப்பா இருக்கும். வேலையை சரியா செய்யக்கூடிய ஆட்கள். இந்த மாதிரி ஒரு ஆட்கள் தான் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க. உழைப்பு ஒண்ணுதான் இவங்களுக்கு பெரிய உறுதுணையா இருக்கிறது. இந்த நட்சத்திரத்துக்கு உழைப்பு தான். வாழ்க்கை தொடங்குனதுல இருந்து கடைசி வரைக்கும் உழைச்சிட்டே தான் இருப்பாங்க. காசு பணம் இருக்குது இல்லைங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. ஆனா ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. சும்மா மட்டும் இருக்கவே மாட்டாங்க. நல்ல ஒரு உழைப்புக்குரிய ஒரு நல்ல நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் நல்லா பயனடையும். இவங்கனால அந்த குடும்பம் பயனடையும். அது நம்ம உறுதியா சொல்ல முடியும். அப்படி ஒரு நட்சத்திரம் தான் இந்த அவிட்ட நட்சத்திரம். சரி, இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, பிறக்கும் போதே செவ்வாய் திசை தான். செவ்வாய் திசையில பிறக்கிறங்காட்டி அந்த சீக்கிரமா எந்திரிச்சு நடக்கிறது, குடிக்கிறது, இதெல்லாமே அந்த மழலை பருவத்துல பிறந்த ஒரு 10 மாசத்துலயே நடக்கிறது. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும். டக்குன்னு நடந்துருவாங்க. அது மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரொம்ப கொஞ்சம் ஸ்பீடா இருப்பாங்க. கும்பராசி கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கு. 1-1.5 வருஷம் கூட ஆகலாம் நடந்து பழகுறதுக்கு, பேசுறதுக்கு எல்லாமே கும்பராசி அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆனா மகர ராசி அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு அது கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கும். இப்படி வந்து செவ்வாய் திசையில அவங்க வாழ்க்கை பயணமானது தொடங்குது. அது ஒரு 7 வருஷ தசை. நம்ம தோராயமா ஒரு 3-4 வருஷத்தை வச்சுக்கலாம். கும்பராசியில பிறந்திருந்தாங்கன்னா ஒரு 3 வருஷம் தான் இருக்கு. அதுக்கப்புறமே வந்து ராகுவோட தசை தொடங்கிரு. படிக்கிற பருவத்துல ராகு தசை தான் நடக்கும். பொதுவாக இந்த படிக்கிற பருவத்துல ராகு வந்ததுன்னா அந்த படிப்பை கொஞ்சமாவது டிஸ்டர்ப் பண்ணும். எப்படி இருந்தாலும் நம்பர் 1 மாணவன் அப்படின்னு சொல்ல முடியாது இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களை. இதுவே ராகு புதனோட சம்பந்தமாகி வலுவாக நின்றுச்சுன்னா ரொம்ப எக்ஸலண்டான டேலண்ட் இருக்கு. ஒரு டைம் படிச்சாங்கன்னா அதை அப்படியே கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு டேலண்ட் இருக்கு. கால்குலேஷன் எல்லாம் இவங்கள மாதிரி யாருமே போட முடியாது. அப்படி ஒரு கால்குலேஷன் போடுவாங்க. வாத்தியாருக்கே பாடம் நடத்தக்கூடிய அளவுக்கு அறிவுகள் வரும். இந்த ராகு புதனோட காம்பினேஷன் இருந்தால் அது ரொம்ப ரேராத்தான் ஆராய்ச்சிக்கு இருக்கும்.
அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி ஒரு நாலேஜ் இருக்கும். இந்த ராகு திசை இளமை பருவத்தில் வரவங்களுக்கு இந்த படிப்பறிவை தவிர மற்ற ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி நாலேஜ் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் படிப்பில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆவாங்க. ராகு படிக்கிற பருவத்தில் ஒரு 3-4 வயசுல வருது. ராகு திசை 18 வருஷம். இவங்களோட என்டையர் படிப்பு வந்து ராகு திசையிலேயே தான் இருக்க போகுது. முதல்ல எப்படி படிச்சாங்களோ அப்படித்தான் +2 வரைக்கும் காலேஜ் வரைக்குமே படிப்பாங்க. முதல்ல ஆரம்பத்திலேயே நல்லா படிச்சிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் நல்லாவே தான். புதன் ராகு சம்மந்தப்பட்டுருச்சுன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினாங்கன்னா கடைசி வரைக்கும் ஃபர்ஸ்ட் ரேங்க் தான். அதே மாதிரி ஆரம்பத்தில் வந்து ஒரு மீடியமாக ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த ஆவரேஜ் ஒரு அமைப்பு தான் இருக்கும். இடையில ஒரு மாற்றங்கள் வராது. ஏன்னா தசை மாறாது. ராகு தசை தான். 18 வருஷம் 4 வயசுல தொடங்குற ராகு தசை 22 வயசு வரைக்கும் அந்த படிப்பு முழுமையா முடிகிற வரைக்கும் ராகு தசை தான். அது யோகமா மட்டும் நின்றுச்சுன்னா படிப்புல ஃபர்ஸ்ட் கிளாஸ் பெரிய அளவில் படிச்சு பெருசாக சைன் பண்ணுவாங்க. ஒரு வித்தியாசமான படிப்பை தேர்ந்தெடுப்பாங்க. ஆராய்ச்சி சம்பந்தமா, விஞ்ஞானம் சம்பந்தமா இந்த மாதிரியான விஷயங்களை தேர்ந்தெடுப்பாங்க. அதுல வந்து ரொம்பவுமே சைன் பண்ணுவாங்க. புதன் வலுத்துருச்சுன்னா பெரிய அளவில் படிப்புல சைன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் 22 வயசுக்கு அப்புறம் வரக்கூடியது குருவோட தசை. குரு தசை இவங்களுக்கு நல்லாவே இருக்கு. அது கும்பராசியாக இருந்தது அப்படின்னா குருவோட தசையில இவங்க டீச்சிங் சம்பந்தமான ப்ரொஃபஷனலுக்குள்ள போவாங்க. டீச்சரா போறது, இல்லை வங்கியில வேலை செய்யறது, இல்லை ஃபைனான்ஸ் சம்பந்தமான அமைப்புகளுக்குள்ள போறது, இது எல்லாமே அந்த குரு தசையில வரும். 22 வயசுல குரு தசை தொடங்குச்சு அப்படின்னா 16 வருஷம் 38 வயசு வரைக்கும் குருவோட தசை தான். இந்த குருவோட தசையில தான் திருமணம் நடக்கு, குழந்தைகள் பிறக்கு, குடும்ப வாழ்க்கைகள் அமையும், நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல வேலையில போகக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாத்தையுமே அந்த குரு பகவான் உங்களுக்கு தருவாரு. கண்டிப்பா அதிகம் பேருக்கு ஆண் வாரிசு கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த குழந்தை பெற்றுக்கிற டைம்ல குருவோட தசை நடக்கும்போது ஆண் வாரிசுகள் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த குரு பிள்ளையை கொடுத்து, வேலையை கொடுத்து, திருமணத்தை கொடுத்து எல்லா விதத்திலையுமே நல்ல விதமாக நடந்து போகும் குருவோட தசை. 38 வயசு, 38 வயசுக்கு மேல சனியோட தசை வரும். இது வந்து கிட்டத்தட்ட 57 வயசு வரைக்கும் சனி தசை தான். 19 வருஷம். 19 வருஷம் 57 வயசுக்கு வரைக்கும் இந்த சனியோட தசையும் ராசிநாதனோட தசை தான். அதுவும் வந்து யோகமாகவே தான் இருக்கும். நல்ல ஆரோக்கியம் இருக்கும். 38 வயசுக்கு மேல ஒரு திரும்பவும் ஒரு இளமை பிறந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியம் உங்ககிட்ட இருக்கும். யோகா, மெடிடேஷன் இதுல எல்லாத்துலேயும் ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். சனியுடைய நட்சத்திரம் கண்டிப்பா சனியுடைய ராசி கண்டிப்பா அந்த ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அதனால வந்து மெடிடேஷன், யோகா இதெல்லாமே பண்ணி ரொம்ப திரும்பவுமே ஒரு இளமையாக 38 வயசுக்கு மேல இவங்க தெரிவாங்க. 38 வயசுக்கு மேல உங்களுடைய வாழ்க்கை வேற விதமாக இருக்கும்.
ரொம்பவுமே நல்ல விதமாக இருக்கும். தனக்காக வாழ்வாங்க. தனக்கு என்ன தேவையோ, ஆரோக்கியம் தேவை, தனக்கு நல்ல உணவுகள் தேவை, நல்ல ஆடை தேவை, நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, இது எல்லாமே சொசைட்டில இவங்களுக்கு கிடைக்கும். அந்த சனி தசை எல்லா விதமான பேரையும் புகழையும் கண்டிப்பாக இவங்களுக்கு பெற்றுத்தரும். சனியுடைய தசை ரொம்பவே நல்லா இருக்கும். 57 வயசு வரைக்கும் இந்த சனி வந்து இவங்களை நல்ல விதமாக கொண்டுட்டு போகும். எந்த பிரச்சனைகளும் இல்லாம சிறப்பாக கொண்டுட்டு போகும். அதுக்கப்புறம் வர புதனோட திசையும் உங்க ராசிநாதனுக்கு நட்பு கிரகமாக புதன் இருக்கிறங்காட்டி அது ஒரு 17 வருஷம் கஷ்டம் இல்லாம தான் அதுவுமே இருக்கும். 57 வயசுல இருந்து 17 வருஷத்துக்கு 74 வரைக்கும் இந்த புதனோட தசை தான். அப்போ இவங்களுடைய வாழ்க்கை இறுதி காலகட்டம் வரைக்குமே இந்த புதனோட தசை தான். அந்த புதனும் இவங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு நட்பு கிரகமாக புதன் வர்றதுனால பெரிய அளவில் கெடுபலங்கள்லாம் செய்யாது. ஒருவேளை பலவீனமாக இருந்ததுன்னா என்ன பண்ணும்? சின்ன சின்ன உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும். மகர ராசிக்கு கொடுக்கும். நரம்பு சம்பந்தமா, தோல் சம்பந்தமா, குடல் சம்பந்தமா, கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாமே மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கும். கும்ப ராசிக்கும் 8ஆம் அதிபதியாக புதன் வரங்காட்டி புதன் பாதிப்பாகி இருந்ததுன்னா இந்த பிரச்சனைகளை கொடுக்கும். கடைசி காலகட்டங்கள்ல இந்த பிரச்சனைகள் புதன் பாதிக்கப்படும் போது மட்டும்தான் இருக்கும். மற்றபடி வந்து எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. செவ்வாயுடன் சேரல, ராகுவுடன் சேரல, சனியுடன் சேரல, இப்படி எந்த பாவருடன் சேராம புதன் வலுத்து நிற்கும் போது புதனும் நல்ல விதமாகவே இருக்கும். இறுதி காலகட்டமும் சிறப்பாகத்தான் இருக்கும். ஆக இவங்களுக்கு அந்த படிக்கிற பருவமான அந்த ராகு மட்டும் நல்ல யோகமாக நின்றுச்சுன்னா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுடைய வாழ்க்கை பயணம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ராகு குரு இதுதான் ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கணும். அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தா ராகு வலிமையா இருக்குதா, குரு வலிமையாக இருக்குதா, இந்த ரெண்டு வலிமையாக நின்றுச்சுன்னா அவங்க சக்சஸ் லைஃப்ல ரொம்ப நல்ல விதமா சக்சஸ் பண்ணுவாங்க. தன்னுடைய உழைப்பால. தன்னுடைய பூர்வீகம் எல்லாம் வந்து இவங்களுக்கு இருந்தாலும் கூட அதனுடைய பேரை சொல்லி இவங்க வரவே மாட்டாங்க. தன்னுடைய அப்பா பெரிய ஆளாக இருந்தாலும் அப்பா பேரை சொல்லி இவங்க நிக்க மாட்டாங்க. தனக்குன்னு ஒரு பேரை உருவாக்கக்கூடிய ஒரு ஆட்களாகத்தான் இருப்பாங்க. தனக்குன்னு ஒரு பேரை கண்டிப்பாக உருவாக்குவாங்க. ராகு குரு வலிமையாக இருந்துச்சுன்னா பெரிய அளவுல சைன் பண்ணி வாழ்க்கையில நல்ல விதமாக செட்டில் ஆகக்கூடிய ஒரு யோகமான நட்சத்திரம் தான் இந்த அவிட்ட நட்சத்திரம். இப்ப நான் சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தா இப்படித்தான் பயணங்கள் இருக்குங்கிறது ஒரு பொதுவான ஒரு அமைப்பு தான். இன்னும் தெளிவா உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தை பார்த்து நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் மட்டும்தான் தெளிவாக இருக்கும். நீங்க உங்க ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழ இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை நீங்க தெளிவாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணமும் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. பிளானட் talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.